ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி எல்லாருக்குமே வந்துட்டு தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி வந்துட்டு அடுக்கு மல்லி பூத்துருக்கு. ஸோ நல்ல ஸ்மெல், அதாவது நம்ம ஒரு 2 அடிக்கு அந்த பக்கம் இருந்தால் கூட அவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்மெல் இதில் வரும். நல்ல ஒரு அவ்வளோ ஸ்ட்ராங் ஃப்ரேக்ரன்ஸ் வர மாதிரியான ஒரு பூங்க. இன்னும் ஒரு பூ பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ரோஸ் மாதிரி இருக்கும். ஸோ ஒரு இதில் வந்துட்டு ஒரு 4-5 பூ வச்சாலே அவ்வளோ, அதாவது தலைவலிக்கிற அளவுக்கு வந்துட்டு ஸ்மெல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் இதில். அடுத்தடுத்து மொட்டுக்களும் இதில் வச்சுருக்கு. ஸோ இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு செடியும் வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த செடியும் பார்த்துட்டிங்கன்னா ஸ்மெல் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ இந்த பூச்செடியும் இந்த பூக்களையும் பறிச்சுக்கிறேன். ஸோ பறிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காம்புகளை வந்து நம்ம கட் பண்ணி விடணும். இந்த இது இருக்கு இல்லையா, ஸோ இதை அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து ரெகுலராக பூக்கள் இருக்குங்க. ஸோ நம்ம வந்துட்டு கரெக்டாக நம்மளால் ட்ரிம் பண்ண முடியாது, கரெக்டாக வந்துட்டு அதுக்கு ட்ரிம் பண்ணி உரம் கொடுக்கணும், அது கரெக்டான இன்டர்வல்ஸில் பண்ண முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் பூ பறிக்கும் போது அதையும் சேர்த்து.